ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தன் கண் அழகால் அனைவரையும் கவர்ந்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் நடித்து புகழ் பெற்றவர். Rajinikanth, Kamalahasan, karthik, Prabhu, sathyaraj என்று பல முன்னணி கதாநாயகருடன் நடித்து புகழ் பெற்றவர். இவருடைய அளவுக்கு அதிகமான கலரும் அழகும் ரசிகர்களை அப்போது வெகுவாக கவர்ந்தது. கவர்ச்சியாக எந்த திரைப்படத்தில் நடிக்காவிட்டாலும் அவர் கண்ணின் கவர்ச்சியால் பல காளையர்களை கவர்ந்தவர். அதன் மூலம் பல ரசிகர்களை கொண்டவர். குடும்ப பாங்கான கதாபாத்திரங்கள் ஏற்று சினிமாவில் தனக்கென தனி அடையாளத்தை ஏற்படுத்தியவர் மாபெரும் நடிகை சிவரஞ்சனி அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை சிவரஞ்சனி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஹிருதய சாம்ராஜ்யாவுடன் இணைந்து கன்னட திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். ஓஹா எனப்படும் திரைப்படத்தில் நடித்து மாபெரும் புகழ் பெற்றார். பின்னர் ஆவேஷா என்ற மற்றொரு கன்னட படத்தில் நடித்தார். மிஸ்டர் karthik திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமான பிறகு அவர் பின்னர் மனசார வாழ்த்துகிறேன், Thalaivasal, தங்க மனசுக்காரன், பாண்டு பண்டோரு ராஜகுமாரி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்தது. Rajinikanth மற்றும் Kamalahasan அவர்கள் வெள்ளி திரையை ஆண்ட எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் பல இளம் நடிகைகள் தங்கள் நடிப்பால் திரையுலகில் அழியாத முத்திரையை பதித்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கலைவாணர் கண்ணதாசனின் மிஸ்டர் karthik படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சிவரஞ்சனி அப்படிப்பட்ட நடிகைகளில் ஒருவராக திகழ்ந்தார். பின்னர் Kamalahasan இன் கலைஞன், Prabhu வின் சின்ன மாப்பிள்ளை மற்றும் பல வெற்றி திரைப்படங்களில் நடித்தார். உமா மகேஸ்வரி சிவரஞ்சனி மற்றும் ஓஹா என்ற மேடை பெயரால் இவர் அறியப்பெற்றார். முன்னாள் இந்திய நடிகை முதல் முறையாக தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களில் பணிபுரிவதற்காக அறியப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சில மலையாள நடிகர்களுடன் அவர் நடித்தும் இருக்கின்றார். அங்கும் பல வெற்றி படங்களை கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஆமே படத்திற்காக சிறந்த நடிகைக்கான நந்தி விருதையும் பெற்றார். அந்த காலகட்டத்தில் நடிகை kushpoo அவர்கள் மிகவும் பிரபலமான முன்னணி கதாநாயகியாக இருந்தார். இவருடைய தோற்றமும் kushpoo போலவே இருப்பதனால் இவரது தோற்றத்திற்காகவே சின்ன kushpoo என்றும் அழைக்கப்பட்டார். மேலும் இவர் நடிகை kushpoo போலவே இருக்கிறார் என்றும் kushpoo அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத பல திரைப்படங்களில் இவர் கதாநாயகியாக குஷ்புக்கு பதிலாக நடித்தார் என்றும் கூறப்பட்டது. அவர் அறிமுகமான மிஸ்டர் karthik முதல் திரைப்படமே அவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தது. அதன் பிறகு சில படங்கள் நடித்தார்.
Thalaivasal என்ற திரைப்படம் மேலும் அவருக்கு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஒரே வருடம் வெளியான Thalaivasal, தங்க மனசுக்காரன் ஆகிய இரண்டு திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்ததனால் அவரும் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தார். அதன் பிறகு சின்ன மாப்பிள்ளை என்ற திரைப்படத்தில் நடிகர் Prabhu அவர்களுடன் நடித்தார். இந்த திரைப்படமும் அவருக்கு பெயரையும் புகழையும் பெற்று தந்தது. இந்த திரைப்படமும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு பொன்விலங்கு, கலைஞன் போன்ற படங்கள் அவரை மேலும் புகழின் உச்சத்துக்கு கூட்டி சென்றது. அதே போன்று தாலாட்டு, ராஜதுரை ஆகிய படங்களும் அவரை முன்னணி கதாநாயகியாகவே நிலைநிறுத்தியது. அதன் பிறகு காத்திருக்க நேரமில்லை படமும் வெற்றி படமாக அமைந்தது. பின்னர் அரண்மனை காவலன், Rasa mahan போன்ற திரைப்படங்கள் இன்னும் அவரை புகழின் உச்சத்தில் வைத்தது. பின்னர் sathyaraj அவர்களுடன் நடித்த வண்டிச்சோலை சின்ராசு அவரை கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டியெல்லாம் தங்கள் குடும்பத்து பெண் போல் பார்க்கும் அளவுக்கு ரசிகர்களை உருவாக்கியது. அதன் பிறகு வெளிவந்த செந்தமிழ் செல்வன் என்ற திரைப்படமும் அவருக்கு பெயரையும் புகழையும் பெற்றுத்தந்தது. பின்னர் அவதார புருஷன் படம் இது போன்ற படங்கள் அவர் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகியாகவும் சிறந்த நடிகையாகவும் நிலைநிறுத்தியது. தமிழ் மொழி மட்டுமல்லாது தெலுங்கு, கன்னடம் என பல மொழியில் முன்னணி கதாநாயகியுடன் நடித்து இவரும் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்தார். இவர் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஹிருதய சமுரையா என்ற கன்னட திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம்தான் இவர் முதன் முதலில் கதாநாயகியாக அறிமுகமான திரைப்படமாகும். அதே ஆண்டு மிஸ்டர் karthik என்ற திரைப்படத்தில் தமிழ் சினிமாவிலும் அறிமுகமானார். இதுதான் தமிழ் சினிமாவில் அவர் நடித்த முதல் திரைப்படமாகும். இதுவும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பின்னர் தொடர்ந்து தமிழ் சினிமாவிலும் நடிக்கத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மனசார வாழ்த்துங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு Thalaivasal, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தங்க மனசுக்காரன், பாண்டு பண்டுரு ராஜகுமாரி என்ற மலையாள திரைப்படம், டிராவிட் அங்கிள் என்ற தமிழ் திரைப்படம், திருத்தல்வாதி என்ற மலையாள திரைப்படம் ஆகிய திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சின்ன மாப்பிள்ளை, பொன் விலங்கு, கலைஞன், தாலாட்டு, ராஜதுரை, புதிய தென்றல், காத்திருக்க நேரமில்லை ஆகிய திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து புகழ் பெற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு புத்திரன் என்ற மலையாள திரைப்படம், அரண்மனை காவலன் என்ற தமிழ் திரைப்படம், Rasa mahan, வண்டிச்சோலை சின்ராசு, செந்தமிழ் செல்வன், ஆமே என்ற தெலுங்கு மொழி படம், படப்பஸ்தி என்ற தெலுங்கு படம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சந்தைக்கு வந்த கிளி, அல்லுடா மசாகா, ஆடாத மஜுகா, அயனக்கி இத்தரு, மாணிக்கிய செம்பழுக்கா ஆகிய ஆகிய படங்களில் தொடர்ந்து நடித்தார். இதில் மாணிக்கிய செம்பழுக்கா என்ற படம் மலையாள திரைப்படமாகும். மற்றவைகள் தெலுங்கு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மீண்டும் தமிழில் அவதார புருஷன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். அதே ஆண்டு சகனம் என்ற தெலுங்கு படம், அம்மா நானா காவாலி என்ற தெலுங்கு படம், ஃபேமிலி என்ற தெலுங்கு படம், ooha என்ற தெலுங்கு படம், அம்மலனி புட்டினிலு என்ற தெலுங்கு படம், கூத்தூரு என்ற திரைப்ப தெலுங்கு படங்களில் தொடர்ந்து நடித்து புகழ் பெற்றார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஐயனகாரு என்ற தெலுங்கு படத்திலும், அதே ஆண்டு துர்கை அம்மன் என்ற தமிழ் திரைப்படத்திலும் நடித்தார். சிறு இடைவெளி விட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பெட்ரமாஸ்க் என்ற திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழி திரைப்படங்களில் நடித்து தன்னை முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்தி தனக்கென தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் நடிகை சிவரஞ்சனி அவர்கள்.